அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறைப்படுத்திய கோப்பெரும் சிங்கனின் தலைநகரான சேந்தமங்கலத்தை காண உள்ளோம். சேந்தமங்கலம் நடுநாட்டில் உள்ள ஒரு ஊர். சேந்தமங்கலத்தை கடவராயர்கள் ஆட்சி செய்து வந்தார்கள். கடவராயர்கள் பல்லவர்களின் வழித்தோன்றல்கள் என்று தங்களை கூறிக்கொள்ளுகிறார்கள். இப்பொழுது நாம் இருக்கும் இடம் சேந்தமங்கலம் வானிலை கண்ட மணவாள பெருமாள் கோவிலின் முன்புறம். இதுவே பிரதான வாயில் என அழைக்கப்படுகிறது. இந்த சேந்தமங்கல கோவிலின் அருகில்தான் கடவராயர்களின் தலைநகரம் இருந்ததாக கூறப்படுகிறது. சேந்தமங்கலம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கெடிலம் நதிக்கரையின் தென்கரையில் அமைந்துள்ள இயற்கை எழில் கொஞ்சும் வளமான ஒரு ஊர் ஆகும். இப்பகுதியை பிற்கால பல்லவ வம்சத்தைச் சேர்ந்த வழித்தோன்றல்களால் ஆளப்பட்டது. பல்லவர்கள் 8ஆம் நூற்றாண்டோடு சோழர்களால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டார்கள். பிற்காலத்தில் சம்புவராயர்களும் கடவராயர்களும் தங்களை பல்லவர்களின் வழித்தோன்றல்கள் என்று கூறிக்கொண்டு சோழர்களுக்கு அடங்கிய சிற்றரசர்களாக நடுநாட்டின் பல பகுதிகளை ஆட்சி செய்தார்கள். இப்படித்தான் கடவராயர்களும் ஆட்சி செய்தார்கள். கடவராயர்கள் தங்களின் முதல் ஆட்சி பகுதியாக இருந்த இடம் திருமணிக்ககுழி என்ற ஊர் ஆகும். பிற்காலத்தில்தான் இவர்கள் சேந்தமங்கலத்தை தங்களது தலைநகராக மாற்றிக்கொண்டார்கள். தற்பொழுது நாம் கோவிலின் உள்பகுதிக்கு வந்துள்ளோம். கோவிலுக்கு உள்பகுதி வந்தவுடன் பிரதான மண்டபம் தெரிகிறது. இதற்கு உள்ளே சென்றால் நாம் வானிலை கண்ட பெருமாள் எனப்படக்கூடிய மணவாள பெருமாள் கோவிலை அடைந்துள்ளோம். இக்கோவிலின் தென்கிழக்கு மூலையில் அழகிய கிணறு ஒன்று உள்ளது. இந்த கிணற்று நீரை எடுத்துத்தான் இங்குள்ள கோவிலின் இறைவனுக்கு பூசை செய்வதாக கூறப்படுகிறது. இதேபோன்று பெரிய தொட்டி உள்ளது. இந்த கோவிலின் வெளிப்பிரகாரம் மிக பெரியதாக உள்ளது. சேந்தமங்கலம் தற்பொழுது சிற்றூர் போல காட்சி அளித்தாலும் கூட ஒரு காலத்தில் ஒரு அரசனின் தலைநகராக இருந்த பகுதி ஆகும். பிற்கால சோழர்களின் இறுதி அரசனான மூன்றாம் ராஜராஜ சோழன் வலிமை அற்றவனாக இருந்தான். எனவே இருமுறை பாண்டியர்களால் அவன் தோற்கடிக்கப்பட்டான். பாண்டியர் படையை எதிர்கொள்ள முடியாமல் தனது மைத்துனன் உறவான ஹொய்சால அரசனான நரசிம்மனிடம் உதவி கேட்பதற்காக ஒரு சிறிய படையோடு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வழியாக தெள்ளாறு பகுதியில் சென்று கொண்டிருந்த போது ஒரு பெரும் படையோடு சென்ற கோப்பெரும் சிங்கன் எதிர்பாராத விதமாக அவர்களை தாக்கி மூன்றாம் ராஜராஜ சோழனை சிறைப்படுத்தினான். மூன்றாம் ராஜராஜ சோழன் கோப்பெரும் சிங்கனின் மாமனார் என்றே கூறப்படுகிறது. மூன்றாம் ராஜராஜ சோழனின் மகளை திருமணம் செய்து கொண்டான் கோப்பெரும் சிங்கன்.
ஏன் மாமனாரையே வீழ்த்தினான் என்று கூட சில வரலாற்று ஆய்வாளர்கள் கேள்வி எழுப்பலாம். சோழர்களும் இதே போன்றுதான் ஒரு முறை செய்தார்கள். ஆம், பல்லவனின் மகளை மணந்து கொண்ட ஆதித்த சோழன் பிற்காலத்தில் பல்லவர்களையே வீழ்த்தி தனது நாட்டோடு இணைத்து கொண்டான். அதே போன்றுதான் சோழர்கள் வீழ்ச்சி உற்று இருந்தபோது சோழ நாட்டை கைப்பற்றிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் இதுபோன்று செய்தான் என்று கூறப்படுகிறது. சோழனை கைது செய்த கோப்பெரும் சிங்கன் சேந்தமங்கலத்திற்கு கொண்டு வந்து சிறைப்படுத்தினான். இதனை கேள்விப்பட்ட ஹொய்சால மன்னன் தனது படைத்தளபதியான அப்பண்ணன் தலைமையில் பெரும் படையை சேந்தமங்கலத்திற்கு அனுப்பினான்.
சேந்தமங்கலத்தை அடைந்த
அப்பண்ணனோ சேந்தமங்கலத்தின் எல்லையோர கிராமங்களான அன்னேரி, கல்வியூர் மூலை, தொழுகையூர் போன்ற ஊர்களை நாசப்படுத்தி அங்கிருந்த செல்வங்களை கொள்ளையடித்து அங்கிருந்த பெண்களை மானபங்கப்படுத்தினார்கள். பின்பு கோப்பெருஞ்சிங்கனின் தளபதியின் ஊரான தொழுகையூரும் சூறையாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தொண்டமங்கலம், திருவதிகை போன்ற ஊர்களும் கொள்ளையடிக்கப்பட்டது. சிறிய படையை வைத்திருந்த கோப்பெரும் சிங்கனால் பெரும் படையோடு வந்த ஹைசாலர்களை சமாளிக்க முடியவில்லை. எனவே சோழனை விடுதலை செய்தான். சோழன் மீண்டும் கங்கை கொண்ட சோழபுரம் சென்று முடிசூட்டி கொண்டு அரசனானான். இதன் பின்பு சோழர்களுக்கு அடங்கிய சிற்றரசனாக இல்லாமல் தனித்த அரசனாகவே செயல்பட்டு வந்தான். சோழன் கோப்பெரும் சிங்கனை பழிவாங்க வேண்டி தெலுங்கு சோழ வம்சத்தில் வந்த நெல்லூர் சோழனான கண்டகோபாலனோடு கூட்டணி அமைத்து கடவராயர்கள், சம்பூராயர்களை வீழ்த்தி மீண்டும் தன் கட்டுக்குள் கொண்டு வந்தான். சில காலத்தில் மீண்டும் கோப்பெரும் சிங்கன் இவர்களை வீழ்த்தி தனி அரசு நிறுவினான். கோப்பெரும் சிங்கன் 1229 1278 வரை சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்தான். பாண்டியர்கள் இக்காலத்தில் எழுச்சி பெற்றார்கள். முதலாம் சடையவர்மன் சுந்தரபாண்டியன் பெரும்படையோடு வந்து தென் தமிழகம் முழுவதையும் கைப்பற்றினான். இந்த காலகட்டத்தில் கோப்பெரும் சிங்கன் பாண்டியனுக்கு தூது அனுப்பி சமாதானம் பேசினான். இதனை ஏற்க மறுத்த பாண்டியன் சேந்தமங்கலத்தை வெற்றி கொண்டு தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தான். அதிகப்படியான செல்வங்களையும் குதிரைகள், யானைகளையும் கொள்ளையடித்து சென்றான் பாண்டியன். பின்பு தனக்கு கட்டுப்பட்ட சிற்றரசனாக கோப்பெரும் சிங்கனை நியமித்தான். கோப்பெரும் சிங்கனும் வேறு வழியின்றி பாண்டியர்களுக்கு அடங்கிய சிற்றரசனாக ஆள வேண்டி இருந்தது. கோப்பெரும் சிங்கனின் மறைவுக்கு பின்பு கடவராயர்களின் வலிமையான அரசர்கள் தோன்றவில்லை என்றும் இதனால் கடவராயர்களினுடைய வம்சம் முடிவு பெற்றதாகவும் கூறப்படுகிறது. கடவராயர்களினுடைய மறைவுக்கு பின்பு சேந்தமங்கலமும் தலைநகர் என்ற நிலையை இழந்து சிற்றூராக மாறியது. சேந்தமங்கலம் கோவிலும் கேட்பாரற்று கைவிடப்பட்டு விட்டது. தற்பொழுது சேந்தமங்கலம் கோவில் இடிபாடுகளுடன் சிதிலம் அடைந்து
ஒழுங்கான பராமரிப்பு இன்றி காணப்படுகிறது.
1996ஆம் ஆண்டு நடைபெற்ற அகழ்வாய்வின் பொழுது கோப்பெரும் சிங்கனினுடைய வரலாறு நமக்கு தெரிய வந்தது. கோப்பெரும் சிங்கன் நடுநாட்டில் உள்ள தற்பொழுதைய கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களின் பல பகுதிகளை ஆட்சி செய்துள்ளான். இவனது கல்வெட்டுகள் விருத்தாச்சலம், கடலூர், ஆத்தூர், செங்கல்பட்டு, அத்தி, திருவெண்ணைநல்லூர், வில்லியனூர், வயலூர் போன்ற இடங்களில் காணப்படுகிறது. சிதம்பரத்தில் அமைந்துள்ள தில்லை நடராசனின் தெற்கு கோவில் கோபுரத்தை 7 மாடங்களோடு சீரமைத்தான் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு சிறப்புற்று சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த கடவராயர்களினுடைய வரலாறு நிறைவு பெற்றது. நன்றி.